சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் மார்னிங் பா. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி பேப்பர் கரெக்ஷன்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. எலெக்ஷன் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இன்னைக்கு தேர்தல் நாள், அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையில் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருபத்தஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பப்ளிக் எக்ஸாம் எழுத போறீங்க. இருபத்தஞ்சாயிரம்ன்றது நான் குறைஞ்சபட்சம் கம்மியாக சொல்றேன். ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா போகாமையும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாம் மறுபடியும் வந்து எக்ஸாம்ஸ் எழுத தகுதி பெற்றிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பா எக்ஸாம் அட்டன் பண்ணாம இருக்கிறவங்களுக்கு ரிசல்ட் என்ன வரப்போகுதுன்னா, பாஸ்னா பிஏஎஸ்எஸ்ன்னு வரும், ஓகேங்களா? ஆப்சென்ட் அப்படின்ற லிஸ்ட்ல அவங்களாம் வரப்போறாங்க, ஏபி அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அந்த ஆப்சென்ட் ஆகிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு அண்ட் சப்போஸ் மே ஆறாம் தேதி பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நமக்கு நீங்க எழுதியிருக்கக்கூடிய அந்த எக்ஸாம்க்கான டுவெல்த் எக்ஸாம்ல சப்போஸ் சொல்றேன், ஒன்று ரெண்டு சப்ஜெக்ட்ல நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமா உங்களுக்கு எப்ப வாய்ப்பு அப்படின்னா ஜூன் மாதத்துல உங்களுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாம்ஸ் வந்து எழுதுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய கவர்மெண்ட் அஃபீஷியலா வந்து சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, பத்து பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு மாணவ செல்வங்கள் ஒருவர் ஒருவருக்குமே இன்னுமே புதிய புதிய அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. இப்ப குறிப்பா வந்து நீங்க எக்ஸாம்ல சப்போஸ் ஃபெயில் ஆயிட்டீங்கனாலோ இல்லை ஆப்சண்டா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி வந்து நீங்க அனைத்து விதமான மாணவ செல்வங்களுமே பழைய ஓல்டு சிலபஸ், இப்போ லாஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல வந்து எக்ஸாம் எழுதுனீங்க பார்த்தீங்களா, அதே கொஸ்டின் பேப்பர்ஸையும் நீங்க வந்து பார்க்கணும். அதே பேஸ்லயே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாது அப்படின்றதையுமே வந்து இங்க நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அந்த மாதிரி அரியர் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா, நீங்க மறுபடியுமே துணை தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா டெஃபினெட்லி அந்த எக்ஸாம் அந்த கொஸ்டின் பேப்பர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் வந்திருக்கு, ஓகேங்களா? அதுதான் காலம் காலமாகவும் வந்திருக்கு. ஸோ அதனால வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மே ஆறாம் தேதி ரிசல்ட்டு இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்குப்பா, சொல்ல ரெடி ஆகுங்க. அது ஒரு பக்கம் ரிசல்ட் வரட்டும், டிக் டிக் மூமெண்ட் தான், ஓகேங்களா? வேற வழி இல்லை, நம்ம ஏற்றுக்கொண்டாக வேண்டிய ஒரு கட்டாய காலகட்டத்திற்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். பொது தேர்வு எழுதி பாஸ் ஆயிட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிரச்சனை இல்லை, அவங்க அடுத்த கட்டமா அடுத்த நடவடிக்கையை நோக்கி வந்து போயிடுவாங்க. இப்ப கூட நிறைய பேருக்கு ஒரு சப்ஜெக்டில் நான் ஃபெயில் ஆயிடுவனோன்னு ஒரு பயம் எனக்கு இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது, ஓகேங்களா? Tamil, tenth Tamil, English, maths, science, social எக்ஸாமில் இது எல்லா சப்ஜெக்டையும் சேர்த்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேருக்கு மேலே எக்ஸாம்ஸ் எழுத போறீங்க. அதே போல பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் எல்லா சப்ஜெக்டையும் சேர்த்து காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு, அக்கௌண்ட்ஸ், சாரி நம்முடைய கம்ப்யூட்டர் ஸ்டூடெண்ட்ஸு, மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே சேர்த்து அங்கே ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் பேர் வந்து எக்ஸாம் எழுதாம விட்டுருக்கீங்க, எல்லா சப்ஜெக்ட்ஸும் சேர்த்து. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து சேர்த்து தான் எக்ஸாம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாது. ஸோ நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கம்பல்சரி புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்துடுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகியிருக்கிறாங்க அப்படின்றது பின்னர் வரக்கூடிய நாட்களில் உறுதிப்படுத்தலாம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.